அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் சூரியனின் காரத்துவங்கள் அது என்னங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். சூரியன் வந்து ஆண் கோளுங்க. அப் அதாவது ஜாதகரோட அப்பா, ஜாதகரோட மாமனார் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஜாதகரோட மகன், அதாவது மூத்த மகன். தெய்வம் வந்து சிவன். அரசு, அரசு பணி, அரசியல் அமைச்சர், அரசியல், அரசியல் தலைவர், அரசியல்வாதி, நிர்வாகம், நிர்வாக திறமை, அஞ்சா நெஞ்சம், மதிப்பு, மரியாதை, தியாக மனப்பான்மை, அந்தஸ்து, சமுதாய உயர்நிலை, இரக்கம், கருணை, பேரும் புகழும், தாராளத்தன்மை, மனித நேயம், தன்னம்பிக்கை, வெளிச்சம், ஆத்மா, அதாவது ஆன்மான்னு சொல்லலாங்க. கடவுள் வந்து சிவனுங்க. பித்ரு, பிரதமர், ஜனாதிபதி, அமைச்சர், நிர்வாகி, ஒரு துறையின் தலைவர், தலைமை பொறுப்பு, உயர்ந்த மனிதர், அரசு காரியங்கள், அரசு மரியாதை, சக்தி, வெற்றி, கீர்த்தி, சம்பத்து, தைரியம், எளிமை, புலிநகம், குட்டை முடி, உற்சாகம், ராஜசேவை, ராஜசேவையில் பிரசித்தி, சைவம், சூரிய நமஸ்காரம், கடவுள் நம்பிக்கை, வேதாந்தம், பூஜை செய்தல், ஞான உதயம், தபசு, சக்தி, வனம், வனதுர்க்கைகளில் பயணம், பஞ்சலோகம், ஹோம காரிய பிராப்தி, தேவஸ்தானம், கட்டை, தரகு, மரம், சரமரம், மரப்பட்டைகள், மரத்தோள்கள், வைக்கோல், உலர்ந்த புல், கொம்பு, கோயில், அரமனை, தலைநகரம், மலை, மலைக்குகை, வயல், மதம், வேதம், மருந்து, கற்பித்தல், கடினம், கனல், இரக்கம், உஷ்ணம், அஜீரணம், வைத்தியம் செய்தல், தாமரைமணி, வஞ்சனை, சித்த சபலம், பூமி இழக்கப்படல், இதிகாச புராணம், தன்னலம் கருதாமை, உறுதியான நிலைப்பாடு, நம்பிக்கை துரோகம் செய்யாமை, உயர்வு, அபிவிருத்தி, பாகுபாடு இல்லாமை, தியாக மனப்பான்மை, செல்வாக்கு, வளர்ச்சி அடைதல், செம்பு, தாமிரம், தங்கம், மாணிக்கம், பவளம், தந்தம், புலித்தோல், யானை தந்தம், சிவப்பு வஸ்திரம், வர்ண ஆடை, கண்ணாடி, மருந்து, பயணத்தில் விருப்பம், தாப்பனாரின் சுகதுக்கம், சுவை, விவசாய பொருள்கள், சில மூலிகைகள், சித்த சுவாதனம் இல்லாத ஸ்ரீபோகம், தானியம், கோதுமை, புஷ்பம், செந்தாமரை, சந்தனம், வாகனம் வந்து மயில், தேர், பஞ்சபூத அமைப்பில் நெருப்பு, சமத்து இருக்கு, சிரராசி, விபூதி, குங்குமப்பூ, கற்பூரம், கப்பல், வீரசைவர், வெள்ளைக்காரன், வியாதி நிவர்த்தி, யானைப்பாகன், ரசவாதம், மாந்திரீகம், ருத்ராட்சம், இலக்கண வித்தை, தர்க்க சாஸ்திரம், நூல், நெசவு, கோமேதகம், பாசன உயர்மணியில் சூரிய காந்தம். மொழி வந்து சமஸ்கிருதம், தெலுங்கு, ராஜபாஷை, ஐரோப்பிய பாஷை. திசை வந்து கிழக்கு, நடு. பருவகாலம் வந்து கோடைக்காலம். வடிவம் வந்து வட்டம். சுவை வந்து காரம், சூடான பானம். குணம் வந்து சத்வீக குணம், சுட சுட புசிப்பவர். உறவு முறை தந்தை, மூத்த மகன், பேரன், பெண்களுக்கு மாமனார். சொரூபம் வந்து சிறிய மஞ்சள் நிறமுள்ள கண், சிவப்பு நிறம் வாய்ந்த மேனி, பித்தக்கூறுள்ள தேகம், அதி உயரம், குட்டையுமில்லாத சமசரீர தோற்றம், சிரசில் சொற்ப ரோமம், கணக்கான பேச்சு. இடங்கள் வந்து சிவன் கோயில், காடுகள், மலைகள், திறந்த வெளி, அதிக வெளிச்சம் உள்ள இடம், விளையாடும் இடம், அரண்மனை, தலைநகரம், புனிதமான இடங்கள், அரசு அலுவலகம். கல்வி வந்து political science, social science, medical science, I A S அதிகாரி, அரசியல், எலக்ட்ரானிக்கல் துறை, டாக்டர், மருத்துவம். தொழில் வந்து அரசு பணி, அரசியல்வாதி, நகை வைர வியாபாரி, எலக்ட்ரானிக் துறை, சமூக சேவை, அறுவை சிகிச்சை நிபுணர், ஐஏஎஸ் அதிகாரி, ஸ்டோன் விற்பனையாளர், நகை தொழிலாளி, அமைச்சர் பதவி, தந்தை செய்யும் தொழில், அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மூலம் தொழில், கௌரவ பதவி, பொது சேவை செய்தல், மருந்து தயாரிப்பாளர், மருந்து கடைக்காரர், முன்னோர்கள் தொழில், சிஐடி. உடல் பாகங்கள் வந்து வலது கண், மோதிர விரல், எலும்பு, தலை, சிரசு, இருதயம், முதுகெலும்பில் ஊடுருவி செல்லும் நரம்புகள், தலையில் உள்ள ரோமம், பல். வியாதி வந்து மூல நோய், வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், ஒரு தலைவலி, இருதய நோய், பக்கவாதம், கண் நோய், பசி இல்லாமை, அடிக்கடி தாகம் ஏற்படுத்துதல், எலும்பு வெட்டைச்சூடு, பித்தம், மயக்கம், சோகை, இரத்த கொதிப்பு, இருமல் நோய். மாரக நோய் வந்து அதிக காய்ச்சல் மூலம். விலங்கு வந்து விலங்கு மற்றும் பறவைகள் எடுத்திங்கன்னா காளை மாடு, மான், யானை, சிங்கம், புலி, குதிரை, வெள்ளாடு, பெண்மயில், வாத்து, தீக்கோழி. தாவரங்கள் எடுத்திங்கன்னா மலை மரங்கள், ஒக்கு மரம், வில்வ மரம், ருத்ராட்ச மரம், சந்தன மரம், கோதுமை பயிர், மூங்கில், மிளகு, எருக்கு, ஆரஞ்சு மரம், சூரியகாந்தி, மருத்துவ செடிகள், கிழங்கு வகைகள், வெங்காயம், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், புகையிலை, தனியா, சுக்கு, பூண்டு, கேரட், வேர்க்கடலை, ஏலம், பெருங்காயம், பாதாம் பருப்பு, ஜாதிக்காய், மசாலா பட்டை. வீட்டு உபயோகப் பொருள் பார்த்திங்கன்னா விளக்கு, ஜன்னல்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி. தெய்வம்னு எடுத்துட்டிங்கன்னா சிவன், பிரம்மா, ருத்ரன், விஷ்ணு, காயத்ரி தியானம், ஜபம், அதிதேவதை வந்து அக்னி. வாஸ்து எடுத்துட்டிங்கன்னா கிழக்கு, வலது பக்க ஜன்னல், வீட்டின் முன் வலப்புற அறை, குடும்பத்தில் உள்ள ஆண் உறுப்பினர்கள் உறுப்பினர்கள், பல்பு, லைட்டு, விளக்கு, செப்பு ரோஜா, பூதை அறை, சந்தனம், ருத்ராட்சம், வில்வ மரம், கோதுமை பயிர், சிவபெருமான், இதெல்லாம் தாங்க சூரியனோட காரத்துவங்கள். சூரியனோட தோஷம் வந்து போகணும்னா சிவந்த புஷ்பங்கள், சந்தனங்கள் இதெல்லாம் வச்சு பயபக்தியோட சூரிய பகவானை வணங்கினா ஓரளவுக்கு சரியாகுங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.